நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
வாழ்த்துக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வரப்போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றதுனால யாருடன் கூட்டணி என்பதை இன்றையிலிருந்து தான் நாங்கள் அதை பற்றியே யோசிக்க போகிறோம். அதனால நானும் 2-3 நாளாக எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தேன். நீங்களா வந்து ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, 4+1 யாரோ அவங்களுக்கு தான் அப்படின்றீங்க. எந்தெந்த தொகுதி, அதாவது கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி, எதோ நீங்களா நீங்கள் ஒரு தொகுதிகள் பேரையும் சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக கூட கூட்டணியா இல்லை பிஜேபி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே யூகங்கள் தான். இதுவரைக்கும் அபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசலை. எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை கலைத்து பேசி அவர்கள் கருத்தை கேட்ட பிறகுதான் எங்களுடைய தேர்தல் பணியவே நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட தெளிவாக நான் சொல்றேன். அதனால இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க. எதுவாக இருந்தாலும் தலைமை கழகம் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் செய்தி தான் உண்மை செய்தி என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதனால இதுக்கு அடுத்தது நீங்க எங்களுடைய தீர்மானத்துல பார்த்திருப்பீங்க, 4 மண்டலங்களிலும் கேப்டனுடைய நினைவஞ்சலியோட புகழாஞ்சலி நினைவு அதை செய்யலாம். அவர் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி வச்சு 4 மண்டலங்களிலும் நடத்த இருக்கிறோம். அது எப்பொழுது என்கின்ற தேதியும் உங்களுக்கு அறிவிக்கப்படும். வருகின்ற 12ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாள். அந்த கொடி நாளை தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கழக கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்து தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாளையும் நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். அது முடிச்சோடனே 4 மண்டல பொதுக்கூட்டம் இருக்கு, மாபெரும் பொதுக்கூட்டமாக அதை நடத்த இருக்கிறோம். அதுக்குள்ள எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் உறுதியாக முடிவெடுத்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேமுதிக அதிகபட்சமாக எவ்வளவு தொகுதிகள் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு சில கட்சிகள் கேப்டன்
எதுமா
அதிகபட்சமாக எவ்வளவு தொகுதிகள் தேமுதிக எதிர்பார்க்குறீங்க?
சொன்னேன், அதான் இப்ப சொன்னேன்.
அதிகபட்சமா கொடுக்குற கட்சி.
14+1 2014 தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல 14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களா?
அதான் இன்னைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டிசைட் பண்ண போகிறோம். அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை.
மேடம், மற்ற கட்சிகள்ல இருந்து உங்களை கூப்பிட்டு அதிமுக கூட்டணிக்கு கூட்டணியிலிருந்து மித்த கூட்டணியிலிருந்து உங்கள்கிட்ட யாராவது வந்து பேசுனாங்களா கூட்டணி தொடர்பா?
கேப்டன் இல்லாத சூழ்நிலை
இல்ல, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசல, அவங்களும் எங்க கிட்ட பேசல. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்க எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேல தான் அதை பத்தி நாங்க யோசிப்போம்.
எல்லா தேர்தலையுமே தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது ஒரு பெரும் எதிர்பார்ப்பு.
மேடம், கேப்டன் இல்லாம மேடம்,
அதான் கடைசி நேரத்துல தான் அதை சொல்றீங்க. இந்த தேர்தலையும் அதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை முன்கூட்டியே அதுக்கான வாய்ப்பு?
கடைசி நேரத்துல இப்ப எந்த கட்சியை அறிவிச்சிட்டாங்க? எந்த கட்சி எந்த கூட்டணி? திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுறதா ஒரு செய்தி. நானும் எல்லாம் நியூஸ் பாக்குறேன். எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க? யாரும் அறிவிக்கலையே. ஏன் அந்த மாதிரி ஒரு கொஷினே நீங்க தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. ஏன் கடைசியில தான் தேமுதிக முடிவெடுக்குதுன்றதை கேட்காதீங்க. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல. நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
மேடம், கேப்டன் இல்லாம வந்து முதல் முறையா வந்து ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சவால் வந்து அந்த சவால் இருக்கு?
தேர்தல் என்றாலே சவால் தான். தேர்தல் என்றாலே சவால் தான். கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்ச ஒரு தலைவர். அது திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில இருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளா உருவானவங்க தான். ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராம சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குறைய 2 தேர்தல்களை தனியாக களம் கண்டு ஏறக்குறைய 11% ஓட்டுகளை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாமே சவால் தான். தேர்தல் அப்படின்னாலே சவால் தான். அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த 19 ஆண்டு காலமும் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றேன்.